11 ப தி னொ இன் று 11. 12 ப இன் னி ர இன் டு 12. 13 ப தி இன் மூ இன் று 13. 14 ப தி நா இன் கு 14. 15 ப தி நை இன் து 15. 16 ப தி நா ரு 16. 17 ப தி நே லு 17. 18 ப தி நெ it to 18. 19 ப இத் தொ இன் ப து 19. 20 இ ரு ப து 20. 11 ப தி நொ இன் று 11. 12 ப இன் நி ர இன் டு 12. 13 ப தி இன் மூ இன் று 13. 14 ப தி நா இன் கு 14. 15 ப தி நை இன் து 15. 16 ப தி நா ரு 16. 17 ப தி நே லு 17. 18 ப தி நெ it to 18. 19 ப இத் தொ இன் ப து 19. 20 இ ரு ப து 20.